மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க வலுவான தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க stalin கடிதம் எழுதியுள்ளார். நீலகிரி மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஜெயலட்சுமி எனும் பெண் உயிரிழந்துள்ளார். வீட்டின் மீது மண் சரிவு ஏற்பட்டதில் வாசலில் நின்று கொண்டிருந்த ஜெயலட்சுமி மண் சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளார். ஓசூரில் அமையவிருக்கும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் மூலமாக ஐபோன் தயாரிக்கும் தொழிற்சாலை மூலம் இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்படும் என்று டாடா சன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். மிகுந்த நம்பிக்கையோடு நமக்கு வாக்களித்துள்ள மக்களின் நம்பிக்கையை காக்கும் வகையில் நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று துணை முதலமைச்சருக்கும் புதிய அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் மு க stalin அறிவுரை வழங்கியுள்ளார். பூமிக்கு அருகில் வரும் இரண்டாவது நிலவு நேற்று தெரிந்தது. இது இரண்டு மாதம் விண்ணில் தெரியும் என்று அறிவியல் அறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். பதிவுக்காக வந்த பத்திரங்களில் திருப்பித் தராமல் நிலுவையில் வைத்தவை, சொத்தையான காரணங்களை கூறி நிராகரித்தவை குறித்து சார்பதிவாளர் அலுவலகங்களில் திடீர் ஆய்வுகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட பதிவாளர்களுக்கு பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஒன்பது மாதங்களில் மட்டும் பத்து புள்ளி எட்டு ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய தடை செய்யப்பட்ட ஒன்று புள்ளி மூன்று இரண்டு லட்சம் கிலோ குட்கா, பான் மசாலா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin இன்று இரவு மதுரை செல்கிறார். உதயநிதி stalin திமுக இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்ட அடுத்த சில நாட்களில் மதுரையில் நடைபெற்ற திமுக மூத்த உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இதுவே அவர் கட்சியின் பொறுப்புக்கு வந்த பிறகு பங்கேற்ற முதல் நிகழ்ச்சியாக அமைந்தது. இதைப்போல அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் பங்கேற்ற முதல் நிகழ்ச்சியும் மதுரையிலேயே நடைபெற்றது. இந்த வகையில் உதயநிதி stalin துணை முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு பங்கேற்கும் முதல் நிகழ்ச்சியும் மதுரையில் நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தில் மதுரையில் நாளை பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதையொட்டி அவர் இன்று இரவு ஏழு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு விமானம் மூலம் மதுரைக்கு செல்கிறார். தமிழகத்தின் துணை முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக மதுரைக்கு வரும் உதயநிதி stalin ஐ வரவேற்க திரளான தொண்டர்கள் கட்சிக் கொடியுடன் மதுரை விமான நிலையம் வருமாறு வடக்கு மாவட்ட திமுக செயலரும் வணிக வரி பதிவுத்துறை அமைச்சருமான பி மூர்த்தி, மாவட்ட திமுக செயலர்கள் கோ தளபதி, மு மணிமாறன் ஆகியோர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
சுற்றுச்சூழலுக்கும் பயணிகளின் உயிருக்கும் ஆபத்தான பதினைந்து ஆண்டுகளை கடந்த பேருந்துகளை இயக்க அனுமதிக்க கூடாது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்பட்டதன் மூலம் அதிகாரம் படைத்த சிலருக்கு மட்டும் சூரியன் உதிக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai விமர்சித்துள்ளார். உதயநிதி stalin துணை முதல்வராக நியமிக்கப்பட்டதன் மூலம் கடந்த நாற்பது மாதங்களாக அதிகாரம் படைத்த சிலருக்கு மட்டும் சூரியன் உதிக்கிறது, மற்றவர்களுக்கு சூரிய கிரகணம் மட்டுமே தெரிகிறது. தமிழக மக்களுக்கு விடியல் என்றால் என்னவென்று இப்போது புரிந்திருக்கும். தனக்கு, தன் குடும்பத்திற்கு, தங்கள் தலைவர்களுக்கு மட்டுமே விடியல் ஏற்பட்டுள்ளது என்றும். ராகுல் காந்தி பங்கேற்ற காங்கிரஸ் பிரச்சார கூட்டங்களில் பாகிஸ்தான் ஆதரவு முழக்கம் எழுந்தபோது அதை ஏன் அவர் கண்டிக்கவில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் அரசியல் ராகுல் காங்கிரசின் பார்வையை பறித்து காதுகளையும் கேட்க விடாமல் அடைத்துவிட்டது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசு உதவவில்லை என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்காளத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசு எந்த உதவியும் செய்யவில்லை என்று மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். தென்னாப்பிரிக்காவின் கிழக்கு கேப் மாகாணம் லுசிகி நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். அருகருகே உள்ள இரண்டு வீடுகளில் அடுத்தடுத்து துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடைபெற்றதில் பனிரண்டு பெண்கள் உட்பட பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் தொழிலாளர்கள் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாளத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுக்கு நூற்று ஐம்பத்து ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாளத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஆகியவற்றால் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள், பதினாறு பாலங்கள் சேதமடைந்துள்ளன. ஐநா சபையில் இந்தியா நிரந்தர உறுப்பு நாடாக ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர உறுப்பு நாடாக்க வேண்டும் என்று பல்வேறு நாடுகள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. கமலா ஹாரிஸ் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் என்று துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மீது தனிமனித ரீதியிலான தாக்குதலை அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடுத்துள்ளார். அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மற்றும் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இடையே போட்டி கடுமையாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலில் வென்றால் சிறப்பு அந்தஸ்தை மீண்டும் தருவோம் என்று கூறுபவர்களை நம்ப வேண்டாம் என்று ஜனநாயக முற்போக்கு விடுதலை கட்சித் தலைவர் குலாம் நபி ஆசாத் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் இந்த தொகுதிகளில் நேற்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைந்துள்ளது.